சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சூளை சாலையில் குளம் போல மழைநீர் தேங்கி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று காலையிலிருந்து சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழை அதி கனமழையாக மாறியிருக்கிறது. இன்று பெய்த மழைக்கு தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு சென்னையில் பல பகுதிகள் உள்ள சூழல் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகளாகத்தான் இருக்கிறது. வாகனங்கள் எல்லாம் அந்த டயர் மூழ்கி செல்லக்கூடிய காட்சிகளும் அங்கே இருசக்கர வாகனங்கள் எல்லாம் செல்ல முடியாத ஒரு சூழலும் தான் சென்னையிலே தற்பொழுது நிலவிக் கொண்டிருப்பதை காட்சிகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை சூளை சாலையிலே குளம்போல் தேங்கி நிற்கும் மழைநீரை தற்பொழுது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மழைநீர் வடிகால் பணிகளுக்கு 4000 கோடிக்கும் அதிகமான தொகை செலவிடப்பட்டதாக திமுக அரசு சொன்னாலும் தற்பொழுதைய ஒரு நாள் மழைக்கே தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு தண்ணீர் குளம் போல தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகளை தற்பொழுது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பல இடங்களில் தண்ணீர் வடியாததால் பொதுமக்களை ஆங்காங்கே தண்ணீரை வடிய வைப்பதற்கான நடவடிக்கைகளிலும் இறங்கி இருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. மழைநீர் குளம்போல் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் மிகுந்த சிரமம் அடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், இன்று காலையிலிருந்து சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழை அதிக கனமழையாக மாறியிருக்கிறது. இந்த மழைக்கே தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு சென்னையில் பல பகுதிகள் குளம் போல தேங்கி நிற்கிறது. தற்பொழுது நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்க? அங்கே உள்ள தண்ணி நிலவரம் எப்படி இருக்கு? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக காலை 6 மணி முதல் சென்னையில் தொடர்ச்சியா ஆரம்பத்தில் சாரல் மழையாக பெய்த மழை என்பது தற்போது கனமழையாக மாறியிருக்கிறது. கடந்த 6 மணி நேரத்துக்கும் மேலாக சென்னையில பெரும்பாலான இடங்கள்ல கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக வடசென்னை பகுதி முழுவதுமே வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா நம்ம சொல்லணும்னா இந்த எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சூளை பகுதி மிகவும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய அவதான பாப்பையா சாலை என சொல்லக்கூடிய அந்த சாலை மிகவும் பிரபலமான சாலை. அந்த சாலை வழியாகத்தான் வந்து சூளையிலிருந்து ஓட்டேரிக்கு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் சென்று வருகின்றனர். இந்த அவதான பாப்பையா சாலையில காலை முதலே வந்து மழைநீர் செல்ல முடியாமல் வடிகால் கால்வாய் அங்க முறையாக அமைக்கப்படாததால் தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறதுனால அதை முதியோர்கள், பாதசாரிகள் உள்ளிட்டோர் வந்து நடக்க முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் வரக்கூடிய நபர்கள் வந்து எங்கே விழுந்து விடுவோமோ, பழுதடைந்து வன்றி நின்று விடுவோமோ என்ற அச்சத்தில் வந்து ஊர்ந்து ஆமை வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு அவலமான காட்சியை தான் நம்ம காண முடியுது. பல்வேறு இந்த அவதான சாலை பாப்பையா சாலையை பொறுத்த வரைக்கும் கடந்த 4 மணி நேரமாக இந்த சாலையில தண்ணீர் தேங்கி இருக்கு. ஆனா தேங்கிய மழைநீரை வடிய வைக்க அகற்றுவதற்கும் மாநகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட ராட்சத மோட்டார் பம்புகள் வாடகைக்கு எடுக்கப்பட்டு கடந்த பல மாதங்களாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் வாடகை விட்டிருக்கு. ஆனால் அந்த வாடகை கொடுத்திருக்கு அந்த டிராக்டர் மற்றும் மோட்டாருடன் இணைந்த அந்த பொருட்களை வந்து இதுவரை பயன்படுத்தவில்லை. குறிப்பா பட்டாளம், சூளை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிக அளவுக்கு மழைநீர் வெள்ளம் தேங்கி இருக்கு. ஆனா அதை அகற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமாக கடந்த 4 மணி நேரமாக அவதான பாப்பையா சாலை, அதே போல முனுசாமி நாயுடு தெரு, அங்காளம்மன் கோயில் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் வந்து வீட்டுக்குள் புகும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. தற்போது வரை முட்டி அளவு, இந்த முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறதுனால பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வருகிறார்கள். குறிப்பா சூளை, பட்டாளம், புளியந்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் ஏழை அடித்தட்டு அன்றாடம் கூலி தொழிலாளிகள் இருக்கக்கூடிய பகுதிகளா இருக்கு. இன்று காலை முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக தொழிலாளர் வர்க்கத்தை மக்கள் வந்து வெளியே வர முடியாமல் உணவுக்கும் வந்து கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகிறது. ஆனால் இதுவரை சென்னை மாநகராட்சியின் நிர்வாகம் அவர்களுக்கு உணவுப் பொருட்களை கூட வழங்கவில்லை. இதன் காரணமாக வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கிறாங்க. ஒரு புறம் வந்து வாகன ஓட்டிகள் வந்து மிகுந்த சிரமத்திற்கிடையே அங்கங்கே வந்து ஊர்ந்து செல்லக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்கு. பல இருசக்கர வாகனங்கள் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு பழுதறிந்து அங்காங்கே நிற்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்து வருகிறது. பாதசாரிகளை பொறுத்த வரைக்கும் வந்து முதியோர்கள், அது முதியோர், பெண்கள், மூதாட்டிகள் என சாலைகளை நடந்து செல்லக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட இருக்குமோ என்ற அச்சத்தில் மூதாட்டிகளும் முதியவர்களும் வந்து செல்லக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்கு. இதுதான் தற்போதைய எழும்பூர் சட்டமன்ற தொகுதி. அதே போல இந்த அங்காளம்மன் கோயில் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளோட நிலைமை தற்போதைய நிலவரம் இப்படிதான் இருக்கு. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.